அருள்மிகு அபிமுக்தீஸ்வரர் திருக்கோவில், திருவாரூர். மூலவர் அபிமுக்தீஸ்வரர் பிரியநாதர், தாயார் அபினாம்பிகை, ஏலவார்குழலி. தலவிருச்சம் வன்னி, தீர்த்தம் சரவண பொய்கை, பூஜை காரண ஆகமம். புராண பெயர் பெருவேளூர் காட்டூர் ஐயன்பேட்டை. ஊர் மணக்கால் ஐயம்பேட்டை, மாவட்டம் திருவாரூர். தேவாரம் பாடல் பெற்ற காவேரி தென்கரை தலங்களில் இது 92வது தலம். இத்தல இறைவன் சுயம்பு லிங்கமாக அருள்பாலிக்கிறார். சிவனின் தேவாரம் பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இது 155வது தேவார தலமாகும். லலிதா திரிசதி இங்கு தோன்றியதாக கூறப்படுகிறது. மேலும் அம்மன் அமர்ந்திருக்கும் 3 தலங்களில் இதுவும் ஒன்று. மற்ற 2 தலங்கள் காஞ்சிபுரம் மற்றும் திருமியச்சூர். முருகன் இங்கு தங்கி சிவபெருமானை வழிபட்டு தன் சூலத்தை பெறுகிறார். இதனாலேயே இத்தலம் பெருவேளூர் என்று அழைக்கப்படுகிறது. இங்கு சரவண பொய்கை தீர்த்தத்தையும் உருவாக்கினார். வெளிப்பிரகாரத்தில் தர்மபுரீஸ்வரர், ராமலிங்கேஸ்வரர், தராகேஸ்வரர், ஜம்புகேஸ்வரர், ஐராவதேஸ்வரர், சரஸ்வதீஸ்வரர் என 6 லிங்கங்கள் உள்ளன. ஒரு முறை ஊமையாக இருந்த ஒரு குழந்தையின் பெற்றோர் அந்த சிறுவனை இந்த கோவிலுக்கு அழைத்து வந்து சரஸ்வதீஸ்வரரை வழிபட்டதன் விளைவாக அந்த சிறுவனுக்கு பேச்சு சக்தி கிடைத்தது. எனவே இந்த இடம் பேச்சு குறைபாடுகள் மற்றும் குறைபாடுகளுக்கான பிரார்த்தனை ஸ்தலமாக கருதப்படுகிறது. இது சுக்கிரதோஷ பரிகார ஸ்தலம் மற்றும் ரிண விமோச்சன பிரார்த்தனை ஸ்தலம் ஆகும். இசை மும்மூர்த்திகளான முத்துசுவாமி தீட்சதர், தியாகராஜர் மற்றும் சியாமா சாஸ்திரிகள் இக்கோயிலில் வழிபட்டு உள்ளனர். இது கோச்செங்கட் சோழனால் கட்டப்பட்டதாக கூறப்படும் மாடக்கோயில். பிரதான கோயில் குறிப்பிடத்தக்க அளவில் உயர்த்தப்பட்ட நிலையில் உள்ளது. விநாயகரின் திருவுருவம் வெள்ளை கல்லால் ஆனது. இக்கோயிலில் 3 பைரவர், கால பைரவர், ஸ்ரீ பைரவர் மற்றும் வடுக பைரவர், 2 துர்க்கை மற்றும் 2 சண்டிகேஸ்வரர் ஆகியோர் உள்ளனர். இக்கோயிலில் புராணத்தின் காரணமாக விஷ்ணுவுக்கு தனி சன்னதியும் நம்மாழ்வார், திருமங்கையாழ்வார் மற்றும் ராமானுஜர் சன்னதிகளும் உள்ளன. சோமாஸ்கந்தர், அதாவது உமா மற்றும் ஸ்கந்தருடன் கூடிய சிவன், சிவனுக்கும் பார்வதிக்கும் இடையே ஸ்கந்தன் அமர்ந்திருப்பதை பற்றி நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். சிவன், முருகன் மற்றும் பார்வதியின் பிரச்சாரங்கள் இடமிருந்து வலமாக இருக்கும் வகையில் சோமாஸ்கந்தர் அமைப்பில் இந்த கோயில் கட்டப்பட்டுள்ளது. இக்கோயில் அருணகிரிநாதர் தனது திருப்புகழ் நூலில் முருகனை பற்றி பாடியுள்ளார். இத்தல விநாயகர் கணபதி என்ற திருநாமத்துடன் அருள்பாலிக்கிறார். கந்த சஷ்டியும் வைகாசி விசாகமும் இத்தலத்தில் முக்கிய திருவிழாவாகும். இதை தவிர சிவனுக்குரிய அனைத்து விசேஷ நாட்களும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. கங்கை, முருகன், பிருங்கி முனிவர், கௌதம முனிவர் ஆகியோர் இத்தல இறைவனை வழிபட்டு உள்ளனர்.
முழு வீடியோவை பார்க்க யூடியூபில் அனைத்தும் இறைவன் சேனலை பார்க்கவும்.